இந்த ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறத பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க, செவ்வாய் தோஷமா செவ்வாய் தோஷமா அப்படின்னு. செவ்வாய் தோஷம்னு சொல்ல முடியாதுங்க. பொதுவாக தோஷம் அப்படின்னாலே வந்து குறைபாடுன்னு அர்த்தம். ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறதா எப்படி எப்படி அது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாவக்கிரகம் ஏழாம் வீட்டில் போய் இல்லாமல் இருக்கிறது ஒரு வகையில் கொஞ்சம் திருமண அமைப்புகள் தள்ளி போகாமல் தாமதமாக தாமதிக்காமல் உரிய வயதில் திருமணம் முடியும். அதுக்கு தான் ஏழாம் வீட்டில் போய் செவ்வாயோ சனியோ இருக்கக்கூடாது, ஏழாம் வீட்டில் செவ்வாயோ சனியோ பார்க்கக்கூடாது, ஏழாம் இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது நல்லது. காலாவதி ஆகாமல் சரியான வயதில் கல்யாணம் முடிகிறதுக்கு தான் வந்து ஏழாம் இடம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறத பற்றி கேட்குறீங்க. அப்படி ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறதுக்கு ரொம்ப கடுமையான தோஷ லக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை தான். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்ததுனால மட்டும் பிரச்சனைன்னு சொல்லிட முடியாது. இன்னும் ஏழாம் வீட்டு அதிபதியை பார்க்கணும், மூணாம் வீட்டு அதிபதியை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும், இத்தனையும் போக சுக்கரனை பார்க்கணும், ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கணும். பொதுவாக ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது அப்படின்னாலே கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளுக்கு கிடக்கும். அது வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு கணிப்புக்கு வந்துடலாம், அதாவது ஊர்ஜிதப்படுத்திக்கலாம்னு வைங்களேன். சரிங்களா? ஏழில் செவ்வாய் இருக்கிறோம், ஓகே, திருமணம் ஒன்று தள்ளி போகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாம். அதனால் வந்து எல்லா லக்கணத்துக்குமே ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது வந்து பாதிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. பத்தொம்பதுவா மேச லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா லக்கணாதிபதியே ஏழாம் வீட்டில் போய் இருக்கிறாரு. ஆனால் செவ்வாய் வந்து இயற்கையிலேயே வந்து ஒரு பாவக்கிரகம். அப்போ ஏழாம் வீட்டில் போய் அந்த பாவக்கிரகம் இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஏற்படக்கூடிய அந்த கூடலையும் ஊழலையும் வந்து இதாக்கும். எப்படி சொல்கிறது, கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை குறைவு, இதைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல, லக்னாதிபதி இருக்கிற இடம் கொஞ்சம் அந்த ஜாதகத்துக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மேச லக்கணத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். மேச லக்கணத்துக்கோ விருச்சிக லக்கணத்துக்கோ ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா அது மிகப்பெரிய கெடுதல் கெடுதல்களை தராது. அந்த ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்காருன்னா அப்படின்னா அது அவரோட வீடு தான், அப்படின்னு பெரிய பாதிப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் துலாம் லக்கணத்துக்கும் அப்படி தான். மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம். இப்போ நம்ம லா நாலு லக்கணம் பார்த்துட்டோம். இந்த நாலு லக்கணத்துக்குமே வந்து செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால வந்து பெரிய கெடுதல்கள் இல்லை. இதுக்கு அடுத்து வந்து அந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் பார்த்துக்கணும். இப்போ ரிஷப லக்கணம் துலாம் லக்கணம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் தான், அது ஓகே. அதுக்கப்புறம் சுக்கரனை பார்க்கணும். மொத்த அமைப்புகளையும் நம்ம சீர்தூக்கி பார்த்தா தான் முழுமையான ஜாதக பலன் நம்ம குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போ மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் புதனுடைய லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டில் போய் இருக்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம ஜாதகத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கணிச்சு பார்க்கணும். ஏன்? அந்த செவ்வாயால் பாதிப்புகள் கட்டாயம் ஏற்படவே செய்யும். ஏழாம் வீட்டு அதிபதி குருவும் பலவீனமானால் கட்டாயம் திருமணத்தால் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனே கணி நம்மளுடைய கணிப்புக்கு எடுத்துடலாம். மிதுனம் ப்ளஸ் கன்னி இந்த ரெண்டு லக்கண ஜாதகக்காரங்களுக்கும் ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்காரா, திருமண விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. அதுக்கடுத்து கடகலக்கணம் சிம்ம லக்கணம். இந்த கடகலக்கண ஜாதகக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் ஏழாம் வீட்டில் போய் இருக்கும் பொழுது செவ்வாய் உச்சத்தில் இருப்பார். அதே நிறையா பேர் பயப்படுறாங்க, செவ்வாய் உச்சத்தில் இருக்குது அதனால் வந்து பாதிக்குமா அப்படின்னு. எங்கள் கடகலக்கணத்துக்கு செவ்வாய் ஆதிபத்திய சுபர் இல்லையா, அவர் எப்படி பாதிப்பார்? ஆனால் நீங்கள் ஒரு சிலர் வந்து இன்னும் நுணுக்கமாக கேட்குறீங்க, அதுவும் ஏற்றுக்கிடக்கூடிய விஷயந்தான். செவ்வாய் இயற்கையிலே பாவக்கிரகம் இல்லையா, அவர் வந்து ஏழாம் வீட்டில் போய் உச்சத்தில் இருக்கிறது குத்தம் தானே அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு நீங்கள் அப்படி பார்க்குறது அப் அதை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏழாம் வீட்டு அதிபதி சனியினுடைய நிலைமையும் பார்க்கணும். ஏன்னா கடகலக்கணத்து செவ்வாய் வந்து முழுக்க முழுக்க கெடுதலை தரக்கூடிய கிரகம் கிடையாது. அவரே ஐந்து பத்தாம் வீட்டு யோகாதிபதி. அதனால் ஏழாம் வீட்டில் போய் அவர் உச்சத்தில் இருக்கனால வந்து செவ்வாய் தோஷம்னு நீங்கள் எடுத்துடாதீங்க, சரிங்களா? கடகலக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் போகிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் கிடையாது. இந்த தனுசு லக்கணம் மீன லக்கணம் இந்த ரெண்டு லக்கணத்துக்குமே செவ்வாய் வந்து யோகாதிபதி தான். ஆனால் இந்த தனுசு மீன லக்கணத்துக்கும் உபய லக்கணம் கரெக்டாக வருது பாருங்கள். மிதுனம் ப்ளஸ் கன்னி, தனுசு ப்ளஸ் மீனம். இந்த லக்கணத்துக்கும் தனுசு ரா தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது கிட்டத்தட்ட தோஷம்தான். அதாவது தோஷம்னா எப்படி எடுத்துக்கலாம் கேட்டிங்க அப்படின்னா திருமணத்தால் பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்கணம் சாரி கன்னி லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத செவ்வாய் லக்னாதிபதிக்கு பகை கிரகம். மிதுன லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆறாம் எட்டு அதிபதியாக வருவார். கன்னி லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எட்டாம் எட்டு அதிபதியாக வருவார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உபய லக்கணமான தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் செவ்வாய் ஆதிபத்திய விசேஷமுடைய கிரகமாகவே இருந்தாலுமே வந்து ஏழாம் வீட்டில் போய் அங்கே பகை பகை பெற்றிருப்பார். ஒரு கிரகம் பகை நீசம் பெற்றால் அந்த கிரகம் இருக்கக்கூடிய பாவம் பலவீனமடையும், பார்க்கும் பாவமும் கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த விதிக்கு ஏற்றார் போல் மிதுனம் தனுசு நம்ம சாரி தனுசு மீனம் இந்த ரெண்டு லக்கணத்துக்கு அப்படி வந்துடும்.
இது போக ரெண்டே லக்கணம் தான் இருக்குது. எந்த லக்கணம்? மகர லக்கணம், கும்ப லக்கணம். மகர லக்கணத்துக்கும் கும்ப லக்கணத்துக்குமே அதிபதி ச சனி தான். சனிக்கு பரம விரோதி செவ்வாய். அப்போ ஏழாம் வீட்டில் போய் அது இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதான் மொத்தம் பன்னெண்டு லக்கணத்தில் எந்த லக்கண ஜாதகக்காரங்களுக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் அதாவது நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், ஆதிபத்திய விசேஷமுடைய லக்கணமாகவே இருந்தாலுமே தனுசு மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு ரெண்டு ஒன்பது கூடிய கிரகம் செவ்வாய், தனுசு லக்கணத்துக்கு அஞ்சு பன்னெண்டு கூடிய கிரகம் செவ்வாய். ஆனால் அந்த ரெண்டு லக்கணமே குருவோட லக்கணம். அந்த குருவோட லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஏழாம் வீட்டில் போய் செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில் குற்றம் தான். எதனால் குற்றம்? அந்த செவ்வாய் அங்கே பங்கப்படுறாரு, பலவீனம் அடைகிறாரு. இப்போ இதே மேட்டரில் இன்னொரு சப்ஜெக்டை உள்ளே இறக்குற பாருங்க, அதையும் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கடக லக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறது ஒரு வகையில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி மேச லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணம் துலா லக்கணத்துக்கும் வந்து ஏழாம் வீட்டோட செவ்வாய் இருக்கிறது பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொன்னோம்ல. இதே இந்த ஏழாம் வீட்டில் செவ்வாயோடு ராகுவோ அல்லது கேதுவோ கூடியிருக்காங்க அப்படின்னா கட்டாயம் பிரச்சனை தான். செவ்வாய் அங்கே பாதிக்கப்பட்டிருப்பார், பங்கப்பட்டிருப்பார். அல்லது செவ்வாயோடு ஒரு நீசக்கரகம் கூடியிருக்கிறாரு, கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். பாதிப்பு இல்லைன்னு சொன்ன அந்த லக்கணத்துக்கு கூட செவ்வாயோடு ஒரு நீசக்கரகம் சம்பந்தப்பட்டாலோ அல்லது ஆதிபத்திய விசேஷம் இல்லாத இன்னொரு அட்டமாதிபதியோ அல்லது விரையாதிபதியோ அல்லது எட்டு கூடிய கரகமோ பன்னெண்டு கூடிய கரகமோ சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக திருமணத்தால் பிரச்சனைகள் இருக்கும். அது தாரதோஷம் சொல்லலாம், கலத்திர தோஷம் சொல்லலாம். இப்படி அமைப்புகள் வந்துடும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாத வாழ்க்கை, கருத்து வேறுபாடு, விவாகரத்து, அது அந்த அவ்வளோ தூரம் நம்ம போகணும்னா சரிங்களா. இது பொதுவான விதி, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த பதிவை பிரசுரம் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ அதனால் வந்து ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது அப்படின்னு ஒன்று உடனே நீங்கள் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்துக்கு போக வேண்டாம், கணிக்கணும். அதுலேயும் அடுத்தடுத்த பாயிண்ட் ஆஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். சரிங்களா? ஓகே, வாழ்க வளமுடன்.